இந்தாடா, இந்த மாங்காவை கொஞ்சம் பெத்த போட்டு வை. இந்தா.
ரொம்ப வாசிக்காத.
எது மாங்காய் பெத்த போடத்தா? உனக்கு ஒரு வேலையே இல்லையா? எப்போ பாரு மாங்காய் பெத்த போடு, தேங்காய் பெத்த போடுன்ட்டு. ஒரு ஆம்பளைய எந்த வேலை வைக்கணும்னு ஒரு விவஸ்தை இல்லாமல் போயிடுச்சு உனக்கு.
So sad.
இதெல்லாம் செஞ்சால் என் கௌரவம்னா அது எது எது நான் செய்யணுமோ அதை தான் செய்ய முடியும். கண்டதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, பார்த்துக்கோ.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
நமக்கு இல்லடா இந்த மாங்காய் பெத்த போடுறது, பக்கத்து வீட்டு மஞ்சு கொடுத்தது, அக்கா கொஞ்சம் பெத்த போட்டு கொடுன்ட்டு.
ரொம்ப வாசிக்காத.
நீ போட்டா போடு, பழகிட்டி போய் எனக்கு என்ன வந்தது?
எது பக்கத்து வீட்டு மஞ்சா? இதை முன்னாடியே சொல்லக்கூடாதா நீ? ஆ? மஞ்சுன்னு சொல்லியிருந்தா இவ்வளோ பேச்சுலாம் இருக்கா? ஆ? அதெல்லாம் ஒரு ஆம்பளை செய்கிற வேலை தான், எதுவுமே தப்பு கிடையாதுமா. இது முதல்ல நீ சொல்லியிருக்கலாம்ல. எங்கே கூட அந்த மாங்காய் பற்றியே?
நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வரு.
பக்கத்து வீட்டு மஞ்சள் எங்கடா கொடுத்தது? நான் தான் அப்படி சொல்லி உங்கள்கிட்ட வேலை வாங்குறேன். பிக்காளி பையில பொண்ணு கொடுத்ததுன்னு சொன்னவனு எப்படி வழியிறான் பாரு.